என்னங்க, தீபாவளி வந்துருச்சு. எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. தீபாவளிக்கு சைவ சமையல் எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்தேங்க யூடியூபுக்காக. என்னெல்லாம் எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது ஒரு ஐடியாவுக்காக இன்னைக்கு நீங்களும் அதையெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
சைவ விருந்து அப்படின்னாலே நம்முடைய பாரம்பரியமான உணவு தான் நமக்கு ஞாபகம் வரும் இல்லைங்களா? அதில் வந்து உப்பு பருப்பு ஒயிட் ரைஸ்க்கு வச்சாச்சு. அப்புறம் வந்து கூட ஒரு ரசம், பொரியல், கூட்டு, கதம்ப பொரியல் பண்ணியாச்சுங்க. புடலங்காய் கூட்டு பண்ணியாச்சு. அப்புறம் பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு மசாலா பண்ணினேங்க. கூடவே குடமிளகா புளிப்பச்சடியும் பண்ணேங்க. கொத்தமல்லி சாதம் பண்ணேன். கொத்தமல்லி சாதத்துக்கு பீட்ரூட் தயிர் பச்சடி ஒன்று பண்ணியாச்சுங்க. அப்புறம் வடை, பாயசம், வாழைப்பழம், அப்பளம் எல்லாமே இலைக்கு வந்துருச்சுங்க. இலை நிறைய விருந்து, மனம் நிறைய சாப்பாடு. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த பொரியல், கூட்டு, வறுவல், அதுவும் இந்த மல்லி சாதம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த கொத்தமல்லி சாதம் Sarasus Samayal YouTube சேனலில் கொடுத்துருக்கேன், நீங்களும் பாருங்கள். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க. அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்.